வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், ஸ்ரீனிவாசா மருத்துவமனை, நாகர்கோயில். நம்மளுடைய பழைய வீடியோஸில் நிறையா முழங்கால் மூட்டு ஆப்ரேஷன் பற்றியும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றியெல்லாம் நிறையா சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறத பற்றி ஏன் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோம், மற்ற அறுவை சிகிச்சைக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்லாம் வந்து சில பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. இப்போ அதில் பார்த்தோம்னா நமக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு ஒரு டெர்ஷியரி கேர் சென்டர், ஒரு ஹையர் லெவலில் நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த பண்ண வேண்டிய ஒரு ஆப்ரேஷன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு மாற்று ஆப்ரேஷனில் நம்ம மூட்டு தே தேய்ஞ்சு போன அந்த மூட்டை எடுத்துகிட்டு நம்ம என்ன செய்கிறோம், இந்த மாதிரி செயற்கையாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம அதில் வச்சு நம்ம வந்து ரீசர்ஃபேசிங் பண்ணி அந்த தேய்ஞ்சு போன பார்ட்டுக்கு பதிலாக நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் பார்ட் போடுறோம். ஸோ இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா வந்து எந்த காரணத்தை கொண்டு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளிகேஷன் வந்துடக்கூடாது. இன்ஃபெக்ஷன் அப்படின்னா என்னென்னா நோய் தொற்று. நம்ம வெளியில இருந்தோ நம்மளுடைய உடம்புல இருந்தோ நம்ம அறுவை சிகிச்சை பண்ண அரங்கத்தில் இருந்தோ என்ன செஞ்சிடக்கூடாது, எந்த விதத்துலையும் இன்ஃபெக்ஷனால் வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது. வெரி ரேர் சான்ஸ் இன்ஃபெக்ஷன், ஆனால் தப்பித்தவரை கூட என்ன செஞ்சிடக்கூடாது, இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் உருவாக்கணும். ஸோ நம்மளுடைய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஆப்ரேஷன் தியேட்டர் எப்படி இருக்கும், அதில் என்னென்னலாம் ரெக்வசிட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஆப்ரேஷன் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மூட்டு மாற்று ஆப்ரேஷன் தியேட்டருக்குன்னே தனியாக ஸ்பெசிஃபிக் நம்ம ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது. அது நம்ம மற்ற அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய அரங்கங்கள் இல்லாமல் அது தனியாக நம்ம மெயின்டைன் பண்ணுறது நல்லது. பெரிய ஹாஸ்பிட்டலில் அதுக்குன்னு தனியாக வச்சுருப்பாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டல்லையும் அந்த மாதிரி ஒரு லேமினார் ஃப்ளோ ஆப்ரேஷன் தியேட்டர் அப்படின்னு சொல்லி உண்டு. இப்போ லேமினார் ஃப்ளோ அப்படின்னு என்ன அர்த்தம், நம்ம அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய அந்த டேபிளுக்கு மேலே நம்ம அதில் வரக்கூடிய காற்றுகள் வந்து என்ன செய்யுது, நம்ம வந்து சுத்தப்படுத்தி ஃபில்டர் மூலமாக, ஹெப்பா ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஃபில்டர் மூலமாக ஃபில்டர்டு ஏர் தான் வந்து என்ன செய்யணும், அந்த அறுவை சிகிச்சை அரங்கம் ஃபுல்லாகவே இருக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஏர் எக்ஸ்சேஞ்சுனா அந்த நம்ம சுவாசித்த காற்று வெளியே போயிட்டு ஃப்ரெஷ் ஏரை வந்து எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அறுவை சிகிச்சை அரங்கத்துக்கு பேர் தான் லேமினார் ஃப்ளோ ஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபில்டருக்கு பேர் ஹெப்பா ஃபில்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபில்டர்ட் ஏர் வர்றனால நமக்கு வந்து கிருமிகளுடைய வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. அதனால தான் நம்ம அதை வந்து என்ன செய்யணும், யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வரக்கூடிய நம்ம நோயாளி, நம்ம நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறோன்னா உங்களுடைய உடம்புல எந்த விதமான ஒரு இதுவும் இருக்கக்கூடாது, கிருமியும். அதனால் என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு நாளுக்கு முன்னாலே உங்களுக்கு அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பீட்டாடின் போட்டு தொடச்சி குளோரெக்சிடின் போட்டு நல்லா குளிப்பாட்டி எடுத்து எல்லாம் செய்வோம், கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுவோம். அப்போ அந்த தோல் மேலே இருக்கக்கூடிய கிருமியினுடைய அளவை, பாக்டீரியல் லோடை வந்து என்ன செய்யணும், கம்மி பண்ணுறோம். அந்த ப்ரிப்பரேஷன் பார்ட் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம பேஷண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய உங்கள் பாடி பார்ட்ஸை க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுருக்கணும். ஆப்ரேஷன் தியேட்டர் வந்து என்ன செய்யணும், அதே மாதிரி க்ளீனாக இருக்கணும். அதில் வந்து எந்த விதமான கிருமி இருக்கக்கூடாது.
அந்த ஏர் வந்து ஃபில்டர்டாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்துகிறோம். அந்த உள்ளே இருக்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உள்ளேயும் வெளியில் இருக்கக்கூடிய ஏர் ப்ரெஷர் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். உள்ளே வந்து ஒரு பாசிட்டிவ் ப்ரெஷரில் இருந்தால் தான் அந்த காற்று வந்து என்ன செய்யும், நம்ம கதவை திறந்தால் கூட அது வெளிநோக்கி போகணுமே தவிர வெளியில் இருக்க ஏர் வந்து என்ன செய்யக்கூடாது, உள்ளே வரக்கூடாது. ஸோ இப்படிப்பட்ட ப்ரிகாஷன்ஸ் எடுத்து நாங்கள் என்ன செஞ்சுருப்போம், வச்சுருப்போம். அதே மாதிரி வந்து ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து உள்ளே வர்றது வெளியே போகிறது அந்த மாதிரி டிராஃபிக் வந்து ரொம்ப மினிமைஸ் பண்ணி வச்சுருப்போம். ஒன்ஸ் அவங்கள மூட்டு மாற்று ஆப்ரேஷன் நடக்கும்போது பெரும்பாலும் அந்த கதவை திறக்காத மாதிரி என்ன செஞ்சுருப்போம், பார்த்துருப்போம். இதெல்லாம் பண்ணுறதன் மூலமாக நம்ம அந்த கிருமி தொற்று ஏற்படுறதை நம்ம வந்து என்ன செய்கிறோம், குறைக்கலாம். இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மேலே வந்து ஒரு நம்ம அந்த ஸ்பேஸுக்கெலாம் போகிற மாதிரி சூட் வச்சுருப்போம், ஆஸ்ட்ரோநாட்டு சூட் மாதிரி. ஸோ அந்த சூட் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஹெல்மெட் போட்டிருப்போம். அப்போ நாங்கள் சுவாசிக்க சர்ஜன் சுவாசிக்கக்கூடிய காற்று வந்து என்ன செய்வோம், அது வந்து வெளியே வராமல் அது உள்ளே போய் ரீசர்க்குலேட் ஆகி என்ன செய்யும், திரும்ப நமக்கு வந்து உங்கள் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஃபீல்டுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்மெட் சிஸ்டம்னு பேர். அந்த ஹெல்மெட் சிஸ்டமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் வந்து இன்ஃபெக்ஷன் ரேட்டை வந்து ரொம்ப கம்மி பண்ணுது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணால் தான் நம்ம வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை காம்ப்ளிகேஷன் இல்லாமல் நம்ம கொண்டு போக முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வந்து டிஸ்போசபிள். ஸோ ஒரு பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணதை நம்ம என்ன செய்ய முடியாது, இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ண முடியாது. எல்லாமே டிஸ்போசபிளாக யூஸ் பண்ணும்போது அதுலேயும் நம்ம கிருமிகள் ஒரு தாள்கிட்ட இன்னொருத்தர் போகாமல் நம்ம என்ன செய்ய முடியும், தடுக்க முடியும். ட்ரேப்ஸ்லேருந்து உங்களுக்கு மேலே கூடக்கூடிய டவல்லேருந்து எல்லாமே என்ன செய்யணும், நம்ம வந்து நியூவாக தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எல்லாருக்கும் தெரியும், நான் உள்ளே போனாலே குளிரும், பயங்கரமாக ஏசி போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி ஏன் குளிர்னா அந்த மாதிரி இருந்தால் தான் பாக்டீரியா வந்து அதிகமாக கண்டாமினேட் பண்ணாது. ஸோ அதுக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். அதே நேரத்தில் அது வந்து பேஷண்ட்டான உங்களுக்கு வந்து என்ன செய்யுது, அந்த அந்த குளிர் வந்து ஒத்துக்காது. ஸோ அந்த ஹைப்போதெர்மியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப லோ டெம்பரேச்சர் இருந்தால் கூட என்ன செய்யலாம், உங்கள் உடம்பு வந்து அதை வந்து ஒத்துக்காமல் நமக்கு அதுலேயும் காம்ப்ளிகேஷன் வரலாம். ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் நம்ம என்ன செய்வோம், ஒரு ஹீட்டர்னு சொல்லி ஒரு மிஷின் வச்சு உங்களுக்கு அதில் வந்து ஒரு பிளாங்கெட் மாதிரி போட்டுருவோம். போட்டோம்னா என்ன செய்யும், உடம்பு வந்து ஹீட் தனியாக இருக்கும், மற்ற இடங்களில் ஏசி இருக்கும். இந்த மாதிரி ஃப்ர ஃபஸ்ட்லேருந்து ஆப்ரேஷன் முடிகிற வரைக்கும் எல்லா ஸ்டேஜ்லேயும் நம்ம இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து நல்ல முறையில் பண்ணாதான் உங்களுக்கு காம்ப்ளிகேஷன் இல்லாமல், கிருமிகள் தாக்குதல் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி நம்ம என்ன செய்ய முடியும், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஸோ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு நம்ம சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அதுக்குள்ளே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இதுக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இதுக்குள்ளே செட்டப்லாம் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்காங்கிறத நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிக்கங்க. அது மாதிரி உள்ள ஃபெசிலிட்டியில் பண்ணும்போது நம்ம காம்ப்ளிகேஷன்ஸோ இன்ஃபெக்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து எப்படி நம்மளுடைய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எந்த மாதிரி இடத்துல பண்ணணும், எந்த மாதிரி ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்து இதுக்குள்ளே ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான விழிப்புணர்வுக்காக சொல்லியிருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு தெரிய வேணாலும் any time you can call us or send message. Thank you.